மயிலாடுதுறை அருகே தருமபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான இடத்தில் கிராம மக்கள் ஒன்றிணைந்து சமத்துவ பொங்கல் விழா கொண்டாட்டம். பொங்கல் பொங்கி படையலிட்டு வழிபாடு. மயிலாடுதுறை மாவட்டத்தில் பல்வேறு கிராமங்களில் தருமபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான நிலம் பலருக்கு குத்தகைக்கு விடப்பட்டுள்ளது. இந்நிலையில் மயிலாடுதுறையை அடுத்த வில்லியநல்லூர் அருகே உள்ள மல்லியக்கொல்லை கிராமத்தில் தருமபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான இடத்தில் சாகுபடி செய்து வரும் குத்தகைதாரர் மகாகணபதி என்பவர் தருமபுரம் ஆதீன நிர்வாகத்திற்கு நன்றி செலுத்தும் விதமாக தருமபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான இடத்தில் சமத்துவ பொங்கல் விழா நடத்தினர். இந்நிலத்தில் அறுவடை செய்யப்பட்ட நெல்லினை கிராம மக்கள் பொங்கல் பொங்கி படையலிட்டு வழிபாடு நடத்தினர்.
நீங்களா பண்ணுங்க, எல்லாம் அப்படி வாங்க. சரவணங்கப்பா, சரவணா.
என்ன இத்தனை பேர் இருக்கீங்க, சவுண்ட் கம்மியா இருக்கே?
பொங்கலே பொங்கல்
பொங்கலே பொங்கல், பொங்கலே பொங்கல்,
பொங்கலே பொங்கல்
பொங்கலே பொங்கல், பொங்கலே பொங்கல், பொங்கலே பொங்கல்,
பொங்கலே பொங்கல்
சிறப்பு பொங்கல்.
பொங்கலே பொங்கல். சாருப்பா எடுக்கிறாங்களா?
எல்லாரையும் சிறப்பா ஒண்ணு அடிச்சிடுங்க.
எல்லாத்தையும் அங்காடி அடி விக்கி. இல்ல மேல வை.
மணி பொங்கலே பொங்கா.
பொங்கலே பொங்கல்.
அந்த பானையில நாங்க போட்டு வாங்க.
இப்படி எடுறா.
அதை கிண்டி விடுங்க, அந்த பானையை கிண்டி விட்டு மூடிடுங்க.
முடியாது, போட முடியாது மாமா, போடுங்க மாமா. பரவாயில்ல, போடுங்க, பரவாயில்ல. சும்மா எல்லாம் கொஞ்சம் போடுங்க. ஒரு கை. திருமணியா. சாமி எல்லாம் எடுங்க சார் ஐயா.